மும்மொழி கொள்கை முன்மொழி கொள்கைன்னு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஏற்கனவே தமிழ் இணைப்பு மொழி ஆங்கிலம் இருக்குது. இந்த இணைப்பு மொழி ஆங்கிலம் பேசக்கூடியவன் ஒரு ஃப்ளூயண்ட்டாக தெளிவாக பேசுகிறவன் ஒரு பத்து விழுக்காடு இருக்கான். அரைக்குறை எங்களை மாதிரி டங்கு இங்கிலீஷ் இது பேசுகிறது ஒரு முப்பது விழுக்காடு வச்சுக்கோ. மொத்தம் நாற்பது விழுக்காடு தான் இணைப்பு மொழியை அரைகுறையாக பேசுகிறவன். பாக்கி அறுபது விழுக்காடு இங்கிலீஷ் என்னன்னு தெரியாது, ஆங்கிலம் பேச தெரியாது, எழுத படிக்க தெரியாது. இவனுங்க என்ன பண்ணணும்னா சங்கி கூட்டம் முதல்ல வந்து அந்த தமிழ்நாட்டில் இருக்க இணைப்பு மொழி ஆங்கிலத்தை நூறு விழுக்காடு, அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு விழுக்காடு விழுக்காடு மக்களாவது ஆங்கிலம் பேச கற்றுக் கொடுக்கணும். இந்த தொண்ணூறு விழுக்காடு மக்கள் ஆங்கிலம் பேசுனதுக்கு அப்புறம் அப்புறம்னா நம்ம வந்து இந்திய உள்ள கொண்டாடுறதை பற்றி நம்ம எதிர்பார்க்கலாம், மும்மொழி கொள்கையை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த தொண்ணூறு விழுக்காடு மக்கள் ஆங்கிலம் ஃபஸ்ட்டு பேசட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஹிந்தி பேசணுமா சமஸ்கிருதம் பேசணுமா நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம். இவனுங்க நோக்கம் வந்து இந்திய உள்ளே கொண்டாடணும் இல்லை, சமஸ்கிருதத்தை சட்டப்படி கொண்டாடணும். இதுதான். இப்போ பஞ்சாப்ல வந்து உருது தாய்மொழியாக இருந்துச்சு. இப்போ அங்கே வந்து இருமொழி கொள்கை, எல்லாருமே ஹிந்தி பேசுகிறான், ஆனால் உருது யாருமே பேசலை. இந்த மாதிரி தமிழ் மொழியும் அழிஞ்சு போயிடும். அது ரொம்ப பேருக்கு தெரியல. இது இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி கலாச்சாரம் பண்பாடு இலக்கியம் எல்லாத்துக்குமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மொழி. ஃபஸ்ட்டு இருமொழி கொள்கையை நம்ம ஏற்றுக்கிறோம். இப்போ ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் மூன்றாவது மொழியை எந்த மொழி கொண்டு வருவான்? இப்போ மும்மொழி கொள்கையை சட்டமாக்குறான். இப்போ ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் மூன்றாவது மொழியை எந்த பேசுவான்?
ஹிந்திக்கு ஊரே இல்லைங்க.
உருதை கொண்டாடுவான்.
ஏ, ஹிந்திக்குன்னு தனியா ஊர் இல்லைண்ணா.
அந்த உருது அந்த சமஸ்கிருதத்தை கொண்டாடுறது தான் இந்த மும்மொழி கொள்கையை. இப்போ தமிழ்நாட்டுக்கு தாய்மொழி தமிழ், கேரளாக்காரனுக்கு மலையாளம், ஆந்திராவில் தெலுங்கு இருக்குது. ஹிந்தியுடைய பூர்வீகம் எங்கே? எந்த நாட்டோட மக்களுடைய மொழி ஹிந்தி மொழி. ஹிந்தி மொழி சமஸ்கிருதமும் ரஷ்யனும் கலந்த மொழி. அது உருவாக்கப்பட்ட மொழி. இதுக்கு பூர்வீகம் கிடையாது, தாயகம் கிடையாது, அது வந்தேரி மொழி. அதைத்தான் தலைவர் கலைஞர் வந்து வேற பாஷையில் சொன்னார். அதை நம்ம சொல்ல வேண்டாம், கேச்சு கேச்சா போடுவாங்க, அதெல்லாம் வேணாம். நன்றி.